சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர்.
ரயிலின் ஒலிகள் உனையே தேடுதே, அதிரும் பறையாய் இதயம் ஆடுதே.
உந்தன் கை வீசிடும் பொய் ஜாடை என்னை ஏதேன் தோட்டத்தில் வீசுதே. உன் ஊர் தாண்டிடும் ரயில் பாலம் மேல் என் பூமி முடிந்து விடுதே.
Forty-six, forty-five, forty-seven, forty-eight, forty-nine,
என் தாயோடும் கூறாத வார்த்தைக்குள் நான் நீந்துறேன், காந்துறேன்.
fifty, forty-one, fifty-three, fifty-four, fifty-five, fifty-six, fifty-seven, fifty-eight, fifty-nine, sixty,
கனா காணும் போர்வைக்குள் காலத்தை அட காக்கிற தேக்குற. மண் மேலோடும் மழை தண்ணி போல் நாளும் நிலமாறுற தூறுற.
fifty-one, fifty-three, fifty-four, fifty-five, fifty-six, fifty-seven, fifty-seven, fifty-eight,
பாழாகின்ற நெஞ்சுக்கு பால் பார்வை நீ வாக்குற, காக்குற. கோடி வாசங்கள் என்னை தீண்டி போனாலும் உயிரை தீண்டாதும் உன் வாசம்.
fifty-nine, seventy,
பூமி தீர்ந்தாலும் தீராத ரயில் பாதை காதல் ஒன்றே அன்பே.
அன்பே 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 ஆ, அன்பே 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 அன்பே.
Jump.
ஜெயம். ஸ்ரீ ராம ஜெயம்.
Three,
ம்
one,
ம் ராம
Ramu,
ம்
Jump.
ஜெயம். Very good. ம் இன்னொன்று எழுதி தரவா? கொண்டா கொடு. ஆ எழுதுவோமா? இரு, உனக்கு இன்னொன்று இன்னொரு ஸ்ரீராம் ஜெயம் எழுதி தரேன்.
சொல்லிக்கிட்டே எழுது ஸ்ரீராம ஜெயம்.
Ram Devam
ம் ஜெயராம் ஸ்ரீராம் ரைட்டு. ஸ்ரீ ஸ்ரீ
Wa Mu
Rama சொல்லு.
Wa Mu Jiyan
ம் ராம ஜெயம். வெரி குட், அருமை.
Sri
ம்
Wa
ம்
Ramu
ம்
Jayam
ஜெயம். ஆ ம் எழுது. அப்படி தாண்டி அத்தை எழுதணும். ஆஞ்சநேயர் கூடவே இருப்பார், ராமர் அருள் புரிவார். எழுது, மிச்சத்தையும் எழுது. ம் ஸ்ரீ உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
Sri
ம்
Rama
ஆ Rama ம்
Rama Jayam
ஜெயம். ஏன்டா ராம புள்ளி வைக்கிற? ஆ ராம ஸ்ரீராம் எழுதியிருக்கிய. ஸ்ரீராம ம் ஜெயம்.
Sri Ramu Ramu Jayam
ம் very good. ம் இன்னொரு தடவை எழுதிரு, இதையும் எழுதிரு, ஃபினிஷ் பண்ணிவிடு. ம் ஸ்ரீராம் ஜெயம் எழுதிரு. ம்
Um, um.
ம் ம்
Sri
ம் ஸ்ரீ ம்
Ra
ம்
Rama
ம்
Jayam
ஜெயம்.
Sri
ம்
Ra
ம் ம்
Ra
ம்
Jayam.
Super.